வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வருக வருக. இன்னைக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃப்ரீ ஏஐ வெப்சைட் ஆப் பத்தி சொல்ல போறேன். இத பார்த்தா உங்க லைஃப் ஈஸி ஆகிடும், அதோட கிரியேட்டிவாவும் ஆகிடும். ஏஐ என்றாலே எல்லாருக்கும் பெரிய மேட்டர் மாதிரி தோணும். ஆனா ஃப்ரீயாவும் சிம்பிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் இன்னைக்கு பேச போறது Canva AI பற்றி. Canva ஒரு ஃப்ரீ வெப்சைட் அண்ட் ஆப் இருக்கு. இதுல டிசைன், எடிட்டிங், பிரசன்டேஷன் எல்லாத்தையும் சூப்பர் ஈஸியா பண்ணிக்கலாம். 1. Design and templates. Suppose உங்களுக்கு யூடியூப் தம்ப்நெயில், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் அல்லது ரெஸ்யூமி வேணும்னா Canva AI ஆட்டோமேட்டிக்கா டிசைன் சஜஸ்ட் பண்ணும். நீங்க ஒரு லைன் டைப் பண்ணினா அதுக்கேற்ற மாதிரி ரெடிமேட் டெம்ப்ளேட்ஸ் கிடைக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு கேப்ஷன் எழுத தெரியலன்னா Canva AI magic write option use பண்ணி இன்ஸ்டன்ட் கேப்ஷன் ஜெனரேட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாம பிளாக், கான்டென்ட், ஸ்கிரிப்ட் கூட எழுதிடும். ஓல்ட் போட்டோல பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணணுமா இல்ல அன்வான்ட் ஆப்ஜெக்ட் எரேஸ் பண்ணணுமா, Canva AIல ஃப்ரீயா செய்யலாம். ரெண்டு கிளிக்லயே சுத்தமான படம் கிடைக்கும். Canvaல ஃப்ரீ பிளான்லே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஆனால் சில பிரீமியம் ஃபீச்சர்ஸ் மட்டும் ப்ரோ அக்கவுண்ட் வேணும். ஆனா பிகினருக்கு ஃப்ரீ வெர்ஷன் போதும். இத பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூடியூபர்ஸ்க்கும் பிசினஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். டைம் சேவ் ஆகும், டிசைன் ஸ்மார்ட்டா இருக்கும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தது Canva AI website or app பத்தி. நீங்க இதுவரை ட்ரை பண்ணல, நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன், போயிட்டு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் slate pencil lover girl. நன்றி.